வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் குழப்பம். ஏஐ பாவனையால் இலங்கையில் மனநலம் பாதிப்பு. அறுபது வயதில் கட்டாய ஓய்வு குறித்து நீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பு. முன்னாள் சுகாதார அமைச்சரின் கடவுச்சீட்டை பறிமுதல் செய்ய உத்தரவு. இலங்கையின் எண்பது வீத ஏற்றுமதிகள் வரியின்றி அமெரிக்காவுக்குள் நுழைய ஒப்புதல். ஈராக்கில் தீ விபத்து, ஐம்பது பேர் பலி. இனி தொடர்வது விரிவான செய்திகள். செம்மணி படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசனும் கட்சியின் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்டத்தை பேரணியாக முன்னோக்கி நகர்த்த முற்பட்ட போது போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. போராட்ட களத்தில் கலகமடக்கும் போலீசார் குவிக்கப்பட்டனர். செம்மணி படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வியாழக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு கொழும்பு கோட்டை ரயில் நிலையம் ஒன்றில் செம்மணி புதைகுழி விவகாரத்தை தென்னிலங்கையின் கவனத்துக்கு கொண்டு வரும் நோக்கில் சிவில் சமூகம் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளது. முன்னெடுக்கப்பட்டுள்ள ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசனும் கட்சியின் உறுப்பினர்களும் கலந்து கொண்டுள்ளனர். ஏஐ பாவனையால் மனநலம் பாதிக்கப்படுவதாகவும் அது தற்போது வரை வெளியாகாமல் உள்ளது எனவும் மனநல வைத்தியர் தனுஜ மகேஷ் தெரிவித்தார். தொலைக்காட்சி சேவையொன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஏஐ செயற்கை நுண்ணறிவு தொடர்பில் இலங்கை மக்களுக்கு சரியான புரிதல் இதுவரை வழங்கப்படவில்லை. அதன் பாவனை தொடர்பான சட்டம் உருவாக்கப்படவில்லை. நாம் அது தொடர்பில் அவசரமான செயற்பாட்டில் இறங்காவிட்டால் எமது சந்ததிகள் பாரிய மனநல நெருக்கடிக்கு உள்ளாகக்கூடும். ஏஐயை ஒரு பணியாளராக பயன்படுத்தினால் உங்களுக்கு பல நன்மைகள் பயக்கும். அதை உங்களுக்கு மேலதாக கருத வேண்டாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். அரசாங்க சேவையில் உள்ள தாதியர்களை அறுபது வயதில் கட்டாய ஓய்வு பெற செய்யும் முடிவை அமுல்படுத்துவதை தடுக்கும் வகையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் முன்னர் பிறப்பித்த இடைக்கால தடை உத்தரவை உயர் நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை மீண்டும் விசாரிக்க உயர் நீதிமன்றம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு மற்றொரு உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவு சட்டத்துக்கு முரணானதென்றும் அது செல்லாதது என்றும் கூறி சட்டமாதிபர் தாக்கல் செய்த மேன்முறையீட்டை விசாரித்த பின்னர் உயர் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரின் மனைவி, மூன்று மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோருக்கு எதிராக நிதி மோசடி குற்றச்சாட்டின் கீழ் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை கையளிக்கப்பட்டது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகைகள் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பின்னர் பிரதிவாதிகளை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பிணையிலும் தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியுடைய இரண்டு சரீரப்பிணையிலும் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
அதனைத் தொடர்ந்து இவர்கள் அனைவருக்கும் வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டதோடு அவர்களின் கடவுச்சீட்டுகளை பறிமுதல் செய்ய கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன உத்தரவிட்டார். மேலும் பிரதிவாதிகளின் கைவிரல் அடையாளங்களை பெற்று அறிக்கை பெறவும் உத்தரவிடப்பட்டது. தொண்ணூற்றி ஏழு மில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்களை சட்டவிரோதமாக சம்பாதித்ததற்காக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குறித்த பிரதிவாதிகளுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்துள்ளது. இலங்கையின் ஏற்றுமதிகளில் எழுபது முதல் எண்பது சதவீதம் வரை வரிகள் இல்லாமல் அமெரிக்க சந்தையில் நுழைய அமெரிக்கா அனுமதி அளித்துள்ளதாக பொருளாதார மேம்பாட்டு துணை அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். அமெரிக்காவுடன் குறிப்பிடத்தக்க வர்த்தக பற்றாக்குறை உள்ள நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் எடுத்த முடிவை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையில் நடைபெற்று வரும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளின் போது இந்த சலுகை வழங்கப்பட்டது. இன்று ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசிய பேராசிரியர் பெர்னாண்டோ, வரியில்லாத அணுகலுக்காக பரிசீலிக்கப்பட வேண்டிய ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு இலங்கை ஏற்றுமதி பொருட்களின் பட்டியலை அமெரிக்கா முன்மொழிந்துள்ளதாக தெரிவித்தார். இதில் ஆடைகள் மற்றும் விவசாயத்துறை தொடர்பான நாற்பத்தி இரண்டு பொருட்கள் போன்ற முக்கிய ஏற்றுமதி பொருட்கள் அடங்கும். இருப்பினும் கலந்துரையாடல்கள் இன்னும் நடந்து கொண்டிருப்பதாலும் ராஜதந்திர நெறிமுறைகளால் நிர்வகிக்கப்படுவதாலும் இந்த சட்டத்தில் திட்டத்தின் பிரயோகங்களை பகிரங்கமாக வெளியிட முடியாது என்று துணை அமைச்சர் குறிப்பிட்டார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த நிலையில் கைது செய்யப்பட்ட பதினைந்து இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் மாவட்ட நீதவான் இன்று உத்தரவிட்டார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மற்றும் இம்மாதம் முதலாம் தேதி அதிகாலை இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இரண்டு இந்திய இழுவைப்படகுகளையும் அதிலிருந்து பதினைந்து இந்திய மீனவர்களையும் கைது செய்தனர். பின்னர் குறித்த மீனவர்களையும் இழுவை படகுகளையும் கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையிடம் ஒப்படைத்துள்ளனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் குறித்த மீனவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். இந்நிலையில் குறித்த வழக்கு இன்று வியாழக்கிழமை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பதினைந்து இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கண்டியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க எகலபோல வளவில் உள்ள மெழுகு அருங்காட்சியகம் இன்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் திறந்து வைக்கப்பட்டது. நகர அபிவிருத்தி அதிகார சபையால் புதுப்பிக்கப்பட்ட எகலேபோல வளவின் தொல்பொருள் மற்றும் கலாச்சார விழுமியங்களை பாதுகாப்பதற்காக இந்த அருங்காட்சியகம் உருவாக்கப்பட்டுள்ளது. எகலபோல வளவின் ஒரு பகுதியாக இருக்கும் மலைநாட்டு ராச்சியத்தின் கட்டிடக்கலை, பழக்க வழக்கங்கள் மற்றும் கலைகள் இங்கு மெழுகை பயன்படுத்தி மீளுருவாக்கப்பட்டுள்ளன. பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் தொடர்பான கண்காட்சி அரங்குகள் மாத்திரமன்றி பண்டைய உணவகமும் நிறுவப்பட்டுள்ளது.
வணக்கத்துக்குரிய வலிவிட்ட ஸ்ரீ சரணங்கர சங்கராஜ தேரர், வணக்கத்துக்குரிய வாரியபுல ஸ்ரீ சுமங்கல தேரர், மன்னர் விமலதர்ம சூரிய, குசுமாசன தேவி மொனரவில்ல கெப்பெட்டி போல தேவேந்திர முலாச்சாரி, ஆளுநர் ரொபர்ட் ஃப்ரவுன்ட்ரிக் எஹலபோல மகாதிகாரம் குமாரிகாமி மற்றும் அவரின் இரண்டு குழந்தைகள் உள்ளிட்ட வரலாற்றில் முக்கியமான முப்பத்தைந்து நபர்களின் உயிரோட்டமான மெழுகுருவகங்கள் இங்கே மீளுருவாக்கப்பட்டுள்ளன. ஈராக் நாட்டில் அல்குட் நகரில் உள்ள ஒரு பல் அடுக்கு கொண்ட வணிக வளாகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஐம்பது பேர் உயிரிழந்தனர், பலர் படுகாயமடைந்தனர். இந்த தீ விபத்தை அல்குட் நகர் அமைந்துள்ள வாசிட் மாகாண ஆளுநர் முகமது அல் மியாகி உறுதிப்படுத்தினார். வணிக வளாகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐம்பதை தொட்டுள்ளது. நிறைய பேர் காயமடைந்துள்ளனர். விபத்துக்கான காரணம் உடனடியாக உறுதிப்படுத்தப்படவில்லை. இத்துடன் தமிழ்லங்காவின் செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்லங்கா செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.